சரியான கார் மேகங்கள் சூப்பராக இருக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். காலையில் அதான் சொன்னார் உங்கள் ஓனர்கிட்டயே, இந்த செடியெல்லாம் எடுத்து ஃபுல்லாகவே ஆற்று பக்கம் போட சொன்னார். எல்லாம் அசிங்கமாக தெரியும் ஓரமாக வச்சாலும். மேக்ஸிமம் பாருங்கள்.
அள்ளி போட முடியாதுண்ணா.
ஆ.
பக்கெட்டில் ஏறாது.
ஓ சரி, ரைட்டு. உங்கள் ஓனர் வர்றேன்னு சொன்னாராமே இப்போது?
புரியல.
உங்கள் ஓனர் வர்றேன்னு சொன்னாராம்மா.
தெரியலீங்களே.
ஆமாம், நான் ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேகமூட்டம் சூப்பராக போகுதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது. கரும் மேகம், நல்லா மழை வரப்போகுது இன்றைக்கி. ஐயோ, நம்ம கோயிலுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பறக்குது. ஆஹா, மழை வந்தால் நல்லா இருக்கும். ஈஸ்வரா பரமேஸ்வரா, நல்லா மழை வர வைப்பா. எங்கேயோ இருக்கிற மேகம் இங்கே வருது. தூறல், ஆஹா தூறுது, சூப்பராக இருக்குது. இறைவன் செய்த கருணை. நமது ஆலயத்தில் சுத்தம் செய்யும் பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆலயத்தில் நீண்ட நாட்களாக செடி கொடிகள் எல்லாம் இருந்தன. இன்று ஆலய நிர்வாகி என்று சொல்ல முடியாமல் ஆலயத்திற்கே உரிமையானவர், இந்த ஆலயத்திற்கு உரிமையானவர் திரு மகாதன் சேகராஜா அவர்கள் நீண்ட நாட்களாக முயற்சித்து இன்றைய தினத்தில் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறைவன் பாருங்க, செம்மையாக சூப்பராக மழை வர வைக்கிறார். இறைவா.
இப்போ தான் சொன்னேன், மேகம் வந்துக்கிட்டு இருக்கு கோயிலன்னு. மழை பெய்யுது. இறைவன் அருளாலே பாருங்கள், சூப்பராக மழை பெய்யுது. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி மாதம் மும்மாரி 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 மழை பெய்ய வேண்டும். அதுதான் எனக்கு ஆசை. கருமேகம் எங்கேயோ வந்து கொண்டிருந்து சூப்பராக மழை பெய்கிறது. இந்த தருணத்தில் இந்த மழையில் பொருட்படுத்தாமல் நமது ஆலயத்திற்கு சுத்தம் செய்யும் பணியானது நடைபெற்று கொண்டுள்ளது. அப்பா, காற்று வீசுது, சாரல் அடிக்குது, குற்றாலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மாதம்? ஆடி மாதம். பழமொழி ஒன்று இருக்குது தெரியுமா? ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும், அம்மியும் பறக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இருக்குது உண்மையில். பாருங்கள், நல்லா வெயில் அடிக்குது. செமையான வெயில். அந்த டைம் பார்த்தீங்கன்னா சூப்பரான காற்று வீசுதுங்க. இந்த காற்று எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தான் கிடைக்கும். நகரத்தில் எங்கே கிடைக்குது சொல்லுங்கள்? புகை, வண்டி, வாகனம் போகிற புகை காற்று தான் வருது. இதுதான் இயற்கையோட ஒரு கிராமம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வேப்ப மரம் தாங்க இங்கே. கோவில், நம்ம கோவில் பக்கத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வேப்பிலை மரம் தான்.